வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது ஆயிரம் நாணயங்கள் முல்லா கதைகளுள் ஒன்றான சிறுகதை. முல்லாவிற்கு கடவுளிடம் சத்தமாக வேண்டிக் கொள்ளும் பழக்கம் இருந்தது. தினமும் ஒரே வேண்டுதலை ஒரே விதமாக வேண்டிக் கொள்வார். ஒரு நாள், கடவுளே, எனக்கு ஆயிரம் நாணயங்கள் வேண்டும், அதில் ஒரு நாணயம் குறைந்தாலும் வாங்க மாட்டேன் என்று கடவுளிடம் வேண்டிக் கொண்டே இருந்தார். முல்லாவின் வேண்டுதலை தினமும் கேட்டுக்கொண்டிருந்த பக்கத்து வீட்டுக்காரர் முல்லாவை ஏமாற்ற நினைத்தார். பக்கத்து வீட்டுக்காரர் தன் வீட்டிற்கு சென்று தன்னுடைய சேமிப்பு பணத்தில் இருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாணயங்களை ஒன்றாக ஒரு சிறிய பையில் கட்டி கொண்டு முல்லாவின் வீட்டை நோக்கி ஓடினார். முல்லாவின் வீட்டை அடைந்ததும் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் தான் கொண்டு வந்த பணப்பையை முல்லாவின் ஜன்னல் வழியாக அவரை நோக்கி வீசினார். முல்லா வேண்டுதலை முடித்த பிறகு அருகில் ஒரு பை இருப்பதை பார்த்தார். அதை திறந்தபோது உள்ளே நாணயங்கள் இருப்பதை கண்டார். உடனே கடவுள்தான் வேண்டுதலை நிறைவேற்றிவிட்டார் என கூறிக்கொண்டு கடவுளுக்கு நன்றி தெரிவித்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது நாணயங்கள் இருப்பதை எண்ணி பார்த்து தெரிந்து கொண்டார். பின்னர் முல்லா, நன்றி கடவுளே, ஆனால் மீதமுள்ள ஒரு நாணயத்தை சீக்கிரம் கொடுத்துவிடு என கடவுளிடம் வேண்டினார். இதை சற்றும் எதிர்பாராத பக்கத்து வீட்டுக்காரர் முல்லாவிடம் சென்று, இந்த பணப்பை என்னுடையது, நான் தான் உன் வீட்டிற்குள் தூக்கி எறிந்தேன், என்னிடம் கொடுத்துவிடு என முல்லாவிடம் கெஞ்சினார். ஆனால் முல்லாவோ, கடவுள் உன் மூலமாக எனக்கு உதவி செய்துள்ளார் என கூறி உனக்கு கொடுக்க இயலாது என்று சொல்லிவிட்டார். வேறு வழி இல்லாமல் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் பஞ்சாயத்துக்கு போகலாம் என்று முல்லாவிடம் சொன்னார். ஆனால் முல்லாவோ, எனக்கு உடல்நிலை சரியில்லை, மேலும் என்னால் நடக்கவும் இயலாது என்று சொன்னார். அதற்கு அந்த பக்கத்து வீட்டுக்காரர், என்னுடைய கழுதையை தருகிறேன், என்னுடன் வா என்று முல்லாவிடம் சொன்னார். முல்லாவோ, என்னுடைய உடையப்பார் ரொம்ப அழுக்காக உள்ளது என்று கூறி அவரிடமிருந்து உடையையும் வாங்கி கொண்டு பஞ்சாயத்திற்கு சென்றார். இருவரும் நீதிபதியிடம் வந்து சேர்கின்றனர். நீதிபதி முழு கதையையும் கேட்டு அறிந்து கொண்டார். பின்னர் முல்லாவோ, நீதிபதி அவர்களே, அவனை நம்பாதீர்கள். அவன் இப்பொழுதெல்லாம் மற்றவரின் பொருட்களை எல்லாம் தன்னுடையது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் என்னுடைய துணியையும் எனக்கு பின்னால் நிற்கின்ற கழுதையையும் அவனுடையது என்றே சொல்வான், பாருங்களேன் என்றார். அடுத்த நொடியே அந்த பக்கத்து வீட்டுக்காரர், முல்லா அணிந்துள்ள துணி மற்றும் அந்த கழுதை என்னுடையது என்று நீதிபதியிடம் கூறினான். பார்த்தீர்களா நீதிபதி அவர்களே என்று முல்லா சொல்ல, ம், எனக்கு இப்போது புரிந்துவிட்டது முல்லா, நீ உனது பணப்பை எடுத்து செல்லலாம். இதை கேட்ட அந்த பக்கத்து வீட்டுக்காரர் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்து கண்ணீர் விட்டார். இறுதியில் முல்லாவோ அந்த பணப்பையையும் கழுதையும் எடுத்துக்கொண்டு இல்லம் நோக்கி நடந்தான். நீதி முட்டாள்தனம் இழப்பையே தரும். மற்றும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.